அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஆவுடையார் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுற ஊர் வந்து பழங்காலத்தில் மீம்சல் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஆவுடையார் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி பக்கத்தில் இருக்குது. இது பழங்காலத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா திருப்பெருந்துறை இல்லைன்னா சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்ட்டு இந்த திருப்பெருந்துறை வந்து நம்ம 10th 12th இந்த புக்கிலலாம் வந்து காப்பியங்கள் அந்த இலக்கியம் படிக்கையில் கண்டிப்பாக இந்த பேர் வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா மாணிக்கவாசகர் வந்து மாணிக்கவாசகரை பற்றி படிக்கும் போதெல்லாம் அந்த திருப்பெருந்துறை ஊர் வந்து கண்டிப்பாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அந்த திருப்பெருந்துறையில் உள்ள குறிச்சிக்குளம் மாரியம்மன் கோவில் திருவிழாவை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ இந்த ஆவுடையார் கோயிலோட சிறப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, அங்கே வந்து ஆத்மநாத சுவாமி கோவில் இருக்குது. ஆத்மநாத சுவாமி கோவிலோட சிறப்பை வந்து நான் இன்னொரு நாள் உங்களுக்கு தெளிவாக வீடியோ எடுத்து போடுறேன். அங்கே தான் வந்து இந்த மாணிக்க வாசகர் வந்து திருவாசகத்தை இயற்றினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்ன்ற ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த பழமொழியை கண்டிப்பாக கேட்டிருப்போம். தமிழை வந்து ஒரு பாடமாக கொண்டு எல்லோரும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறிச்சிக்குளம் மாரியம்மன் கோவிலோட திருவிழா தான். நான் அன்னைக்கு போனப்போ வந்து தேர் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சுங்க. நிறையா பால் குடம், காவடி, பறவை காவடிகள், அப்புறம் இந்த கண் கட்டி பால் குடம் எடுக்கிறாங்க அப்படின்றது நான் இங்கே தாங்க பார்த்துருக்கேன். நிறையா பேர் கண்ணை கட்டிக்கிட்டு பால் குடத்தை எடுத்தாங்கங்க அன்னைக்கு. பார்க்கவே கொஞ்சம் பிரமிப்பாகவே இருந்தது. ஒரு அம்மன் அருளால் மக்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து இருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப அந்த கலியுகத்தில் வந்து பக்தி வந்து ரொம்ப பெருகிக்கிட்டே தான் போகுது. இந்த அம்மன் கோவிலில் இப்போ அவங்க வந்து எப்படி அலகு குத்துறாங்க, பால் குடம் கட்டுறாங்க, அப்புறம் காவடி தூக்குறாங்க, இதெல்லாம். இது வந்து அந்த ஆத்மநாத சுவாமி கோவிலில் உள்ள 4 ரத வீதியவும் சுற்றி வந்து அப்புறம் அவங்க குறிச்சிக்குளம் மாரியம்மன் கோவிலில் வந்து அந்த பால் குடத்தையும் காவடியவும் எல்லாமே செலுத்துகிறாங்க. நாங்கள் அன்னைக்கு போன அன்னைக்கு தேரும் இழுத்தாங்கங்க. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, அந்த தேரை வடம் பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அன்னைக்கு கிடச்சிச்சு. அம்மன் வந்து அவ்வளோ அழகாக தேரில் வந்தாங்க. ஸோ யாரெல்லாம் அன்னைக்கு வந்து திருவிழாவை அட்டன் பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சுவாமின்றது வந்து சும்மா இல்லை இல்லை அப்படி தானே, நமக்குள்ளே இருக்க ஒரு சக்தியை வந்து அது தூண்டி விடுது. அருள் வந்து ஆடுறதெல்லாம் வந்து ரொம்பவே பிரமிப்பாக தான் இருக்குது.
அப்புறம் இதற்கு மறுநாள் வந்து தீமிதி திருவிழாவும் நடந்துச்சு. அதையும் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், அது எப்படி நடந்தது என்னன்றதை. அப்போது அந்த ரத வீதியே ஃபுல்லாக அந்த தேர் இழுத்துட்டு போன பிறகு அம்மங்கூழ் காய்ச்சி கொடுக்குறதுன்ற பேரில் எல்லா கடை முன்னாடியுங்க, கடை வாசல் முன்னாடி பெரிய பெரிய சட்டியில் வந்து அம்மங்கூழ் காய்ச்சி எல்லாருக்குமே எல்லா கடைகள்லேயுமே அங்கே வந்து எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எங்களோட சேர்ந்து நீங்களும் அம்மனை தரிசிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.